இப்போ வரைக்குமே டாப் 5 டிடெக்டிவ் மூவிஸில் இருக்கிற ஒன் ஆஃப் the movie தான் நைஃப்ஸ் அவுட். இந்த படம் நான் ஆல்ரெடி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொன்னீங்க, நிறைய பேர் பார்க்கவும் செஞ்சீங்க நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணதுக்கப்புறம். அந்த படத்தோட பாகம் 2 பார்ட் 2 பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஆனியன் சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. பட் அந்த பார்ட்டுக்கும் இதுக்கும் ஹீரோவை தவிர்த்து வேறு எந்த ஒரு கனெக்ஷனுமே இருக்காது. ஸோ இந்த பார்ட்டை நீங்கள் தனியாகவே பார்க்கலாம். படத்தோட ஆன்லைன் என்னன்னு சொல்கிறேன்னு கேளுங்க. இந்த படத்தில் இப்போ மல்டி பில்லியனராக இருக்கிற ஒரு பணக்காரர் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேரை ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஐலாண்டுக்கு வர வச்சிருப்பாரு. அங்கே நம்ம ஹீரோ டிடெக்டிவாக இருக்கிற நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரும் வந்திருப்பார். பட் இந்த பில்லியனர் சொல்லுவார், நான் உன்னை இன்வைட்டே பண்ணலையே அப்படின்ட்டு. ஆனால் எனக்கும் இன்விடேஷன் வந்துச்சுன்னு சொல்லி அந்த இன்விடேஷனை பற்றி சொல்லுவார். அந்த இன்விடேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் சால்வ் பண்ணால் தான் அந்த இன்விடேஷன் கார்டே வரைக்கும். அந்த கார்டு வச்சு தான் இங்கே வரவே முடியும். நம்ம ஹீரோக்கு இவர் அனுப்பவே இல்லை. பட் யார் அனுப்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு டவுட்டோடய படம் தொடங்கும். அந்த பார்ட்டியோட மெயின் ஹைலைட்டே என்ன அப்படின்னா, அப்போ வந்து ஒரு கொலை நடக்க போகுது, அந்த கொலையை யார் பண்ண போகிறா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுதான் அந்த பார்ட்டியோட தீமு. பட் நம்ம ஹீரோ தான் பெரிய டிடெக்டிவ் ஆச்சே, அந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியே அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்லிடுறாரு. என்னடா இது இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் ஒரு கொலையில் 2 ரியலான கொலை நடக்குது. அந்த கொலையை யார் பண்ணாங்க அப்படிங்கிறதும் அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு பேக் ஸ்டோரியும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே கொஞ்சம் கூடி போர் அடிக்காமல் எடுக்கப்பட்ட படம் தான் கிளாஸ் ஆனியன். இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடிடின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன். இந்த படம் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மித்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த படம் நல்லா இருக்குமா இல்லையான்னு. Thank you.